ஒரு சிற்பி காட்டுக்குள்ள நடந்தான். அங்கே ரெண்டு அழகான பாறைகளை பார்த்தான். அத சிலையா செதுக்க ஆசைப்பட்டான். கையில் உளியும் சுத்தியலும் எடுத்தான். முதல் கல்கிட்ட போனா ஓங்கி ஒரு அடி அடிச்சான். ஐயோ, வலி தாங்க முடியல! அந்த கல் கத்துச்சு. என்ன விட்டுடு, என்னால இந்த வலிய தாங்க முடியாதுன்னு அழுதுச்சு. சிற்பி அதை விட்டதும் தப்பிச்சோம்னு அந்த கல் சந்தோஷப்பட்டுச்சு. இப்போ சிற்பி ரெண்டாவது கல்கிட்ட போனா. உளிய வச்சு வேகமா அடிச்சான். வலிச்சாலும் அந்த கல் பொறுத்துக்குச்சு. ஒவ்வொரு அடியையும் ஒரு வரமா ஏத்துக்குச்சு. முதல் கல் இத பார்த்து ஏளனமா சிரிச்சுது. கொஞ்ச நாள்ல அது ஒரு அழகான கடவுள் சிலையா மாறுச்சு. சிற்பியே அத பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அந்த காட்டுல ஒரு பெரிய கோவில் கட்டினாங்க. அந்த சிலைக்கு பூஜை, மரியாதை எல்லாம் கிடைச்சது. ஆனா வலிக்கு பயந்த அந்த முதல் கல் அத தூக்கிட்டு வந்து வாசல்ல போட்டாங்க. வலிக்கிறப்போ ஓடினதால வாழ்நாள் பூரா மிதிப்படுது. தினம் தினம் 1000 கால்கள் அத மிதிக்குது. வலிய தாங்கின கல் கர்ப்பகிரகத்துல ராஜாவா இருக்கு. வித்தியாசத்தை பாத்தீங்களா? எல்லாம் அந்த ஒரு நிமிஷம் எடுத்த முடிவுதான். அந்த உளியடிய தாங்கிக்கிட்டா நீயும் ஒரு சரித்திரம்தான். படிக்கட்டா இருக்காதீங்க, சிலையா மாறுங்க. இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான மோட்டிவேஷன் கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.